விநாஷ காலே விபரீத புத்தி அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை வந்து நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில். அப்படி கேள்விப்படலைன்னா வந்து தெரிஞ்சுக்கோங்க, விநாஷ காலே விபரீத புத்திங்கிறது வந்து ஒரு சாஸ்திர வாக்கியம். இது வந்து எந்த மகாபாரதத்தில் வர மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம், ரொம்ப வருஷம் முன்னாடி படித்தது, ஞாபகம் இல்லை எக்ஸாக்டாக எந்த சாஸ்திரம் இல்லை மகாபாரதமான்னு தெரில. ஸோ விநாச காலம் வருவதற்கு முன்னால் விபரீத புத்தியால் உன்னுடைய அழிவு ஏற்படும். அதாவது இப்போ நீ அழி அழிய போகிறாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதற்கான ஒரு அறிகுறி வந்து உன்னுடைய புத்தி விபரீதமாக மாறிடும். விபரீதம்னா வந்து சமஸ்கிருதத்தில் என்னன்னா விபர்யயோ மித்யா ஞானம் அதத் ரூப பிரதிஷ்டம்னு யோக சூத்திரம் இருக்கு. விபர்யோனா வந்து மித்யா ஞானம், எந்த புத்தியில வந்து மித்தியை மித்யா ஞானம் இருக்கிறதோ அது விபரீத புத்தின்னு சொல்லுவாங்க. அதை விபர்யோனா வந்து பொய், எந்த புத்தியில வந்து பொய்யை வந்து உண்மைன்னு நம்புறதோ எந்த புத்தி, இல்லாட்டி எந்த புத்தி வந்து அனித்தியத்தை நித்தியம் என்று நம்புறதோ, நித்தியத்தை அனித்தியம்னு நம்புறதோ, ஜடத்தை சேத்தனம் நம்புறதோ, இதெல்லாம் வந்து விபர்யோ, இது மித்யா ஞானம். ஸோ விநாச காலம், விநாச காலம்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நான் வந்து ஓஹோன்னு கொடி கட்டி பறக்கிறேன், நிறையா பயங்கர செல்வந்தன், எக்கச்சக்கமாக பணம் இருக்கு, என்னுடைய அழிவு வரப்போகுது, என்னுடைய பிஸ்னஸ் லாஸ் ஆக போகுது, திடீர்னு ஏதோ ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்து என்னுடைய நான் வந்து நடுத்தருக்கு வர போறேன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு முன்னாடி உன்னுடைய புத்தி விபரீதமா ஆயிடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டிருந்தார். புத்தி விபரீதமானா விப விநாசம் நடக்குமா, இல்லாட்டி விநாச காலம் வருவதற்கு முன்னால தன்னால புத்தி விபரீதமா மாறிடுமா? ஏன் இந்த வாக்கியத்தை சொல்றாங்களே, என்ன அர்த்தம்? ரொம்ப அருமையான தாத்பரியம். இதுல நம்ம வந்து முதல் விஷயம் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, யஜுர்வேதத்துடைய ஒரு மந்திரத்தை புரிஞ்சுக்கணும். இறைவன் என்ன சொல்றாரு யஜுர்வேதத்துல? இறைவன் சொல்றாரு, எந்த ஜீவாத்மாவாக இருந்தாலும், அதாவது மனிதர், மனிதருடைய உடம்புல இருக்கிற ஜீவாத்மா, மிருகங்களுக்கு இந்த ஃப்ரீடம் கிடையாது. மனுஷ உடம்புல இருக்கிற ஜீவாத்மாவிற்கு தன்னுடைய கர்மத்தை செய்வதற்கான பூர பரிபூரண சுதந்திரத்தை நான் அளிக்கிறேன். எந்த கர்மம் வேணா நீ செய்யலாம், என்ன விஷயம் வேணா நீ செய்யலாம். அஃப்கோர்ஸ் நம்ம வந்து என்ன விஷயம் வேணா செய்யலாம்னா நம்மளுடைய சக்திக்கு உட்பட்டு. நான் வந்து போய் சூரியனை பிடிச்சி இழுத்துட்டு வர முடியுமானா முடியாது, அதெல்லாம் நம்மளுடைய சக்திக்கு அபாரமான விஷயம். ஸோ எந்த எந்தெந்த விஷயம் ஜீவாத்மாவிற்கு சக்திக்கு உட்பட்டு இருக்கோ, இந்த பூமிக்கு உட்பட்டு இருக்கோ, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீ செய்யறதுக்கான முழு உரிமை ஜீவாத்மாவிற்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதனால நீ நல்ல விஷயமும் செய், கெட்ட விஷயமும் செய், என்ன விஷயம் வேணா செய், அதற்கு பரிபூர்ண சுதந்திரம் உனக்கு அளிக்கிறேன் அப்படின்னு இறைவன் சொல்றார். ஸோ இதையும் விநாச காலே விபரீத புத்தியும் நம்ம லிங்க் பண்ணோம்.
ஸோ விநாச காலைனா இப்போ என்னுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு நான் ஓஹோன்னு கொடி கட்டி பறக்கிறேன், என்னுடைய பூர்வ ஜென்ம கர்மத்திற்கு ஏற்றவாறு எனக்கு பிஸ்னஸில் ஒரு நஷ்டம் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்க, தன்னால் வருது அப்படின்னா அதை வரப்போறதுன்னா அதுக்கு முன்னாடி என்னுடைய புத்தி விபரீதமாக மாறணுமானா அவசியம் கிடையாது. என்னுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு நான் அதோடைய பலனை அனுபவிக்கிறேன். ஸோ எப்பொழுதுமே விநாச காலத்திற்கு முன்னால புத்தி விபரீதமாக மாறிடுமானா கிடையாது. ஆனா எப்பெல்லாம் புத்தி விபரீதமா மாறுறதோ அப்ப விநாச காலம் கண்டிப்பா நடக்கும்ங்கிறது தான் இதோடைய தாத்பரியம். அதாவது என்ன சொல்றேன்னா, ஒரு மனிதனுடைய புத்தி, அவனுடைய நடவடிக்கை, வாழ்க்கையில வாழ்க்கைக்கு அவன் வந்து என்ன வாழ்க்கையை எப்படி பார்க்கறாங்கிற விஷயம் வந்து விபரீதமா மாறிட்டா கண்டிப்பா அவன் அழிஞ்சிருவான். விபரீத புத்தி விநாச காலே. ஸோ விநாசம் நடப்பதற்கு முன்னால ஒரு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த மனிதனுக்கு விபரீத புத்தி இருந்தா அழிஞ்சிரும். இது வந்து ஒரு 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 கண்ணோட்டம். இன்னொரு கண்ணோட்டம் என்னன்னா, விநாசம் வந்து நல்ல நல்ல புத்தி இருக்கிறவனுக்கு கூட நடக்கும். ஒருத்தர் வந்து நேர்மையா இருக்காரு, நல்ல விஷயங்கள் தான் பண்றாரு, எப்பொழுதுமே நல்ல சிந்தனை, இறை உபாசனை செய்யறவரும் விநாசம் அடைய முடியும், அவருடைய பூர்வ ஜென்மத்தின் கர்மத்திற்கு ஏற்றவாறு. ஸோ அதனால வந்து எப்பொழுதுமே விநாச காலத்திற்கு முன்னால தன்னால விபரீத புத்தி ஆகாது. பட் எப்பெல்லாம் விபரீத புத்தி ஆகிறதோ, விபரீத புத்தி மேல நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் இந்த இந்த வீடியோல. எப்பெல்லாம் விபரீத புத்தி ஆறுதோ கண்டிப்பா அந்த மனிதனுடைய, இல்லாட்டி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த மனிதனுடைய அழிவு நிச்சயம். அழிவுனா என்ன அர்த்தம்னா சரிவு. ஒரு ஸ்டேஜில் இப்போ நம்ம இப்போ நான் உதாரணத்துக்கு வந்து இவ்வளோ வருஷங்கள், இருபது வருஷமா நான் வந்து குருநாதர்கிட்ட வேதம் படிக்கிறேன். திடீர்னு எனக்கு இறைவன் மேலே நம்பிக்கை போயிடுச்சு, இறைவன் மேலே சந்தேகம் வந்துருச்சு, குருநாதர் மேலே சந்தேகம் வந்துருச்சு, வேத வழி மேலே சந்தேகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ என்னுடைய புத்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விபரீதமாக மாறுது. எது உண்மையோ அதை வந்து ஏற்றுக்க மறுக்கிறது. இது இதை வந்து யோக சூத்திரத்தில் வந்து பதஞ்சலி முனிவர் சொல்லுவார், ஒரு ஒன்பது தடைகளில் ஒரு தடை இது சம்சயான ஒரு தடை இருக்குது. சம்சயம்னா சந்தேகம், இது ரைட்டா இது தப்பா, இது வந்து எனக்கு இவ்வளோ காலமாக நான் இது நாமஜபம் பண்ணுறேன், எவ்வளோ காலமாக எங்கள் குருநாதருக்கு சேவை செய்கிறேன், எவ்வளோ காலமாக இது பண்ணுறேன் அது பண்ணுறேன், எந்த ஒரு பிராப்தியும் வரலையே அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால ஒரு சந்தேகம் வரும் மனுஷனுடைய வாழ்க்கையில். ஸோ அப்போ என்ன பண்ணுவேன்னா, இந்த நான் தினசரி காலையில் சந்தியா பண்ணுறேன், காலம்பரை நாமஜபம் பண்ணுறேன், ஹோமம் பண்ணுறேன், சாயங்காலம் பண்ணுறேன், இது இதில் வந்து ஒரு சேஞ்சு கொண்டு வருவேன். சேஞ்சு கொண்டு வரேன்னா எவ்வளோ நேரம் பண்ணுறேனோ அதை கம்மி பண்ணிவிடுவேன். இல்லாட்டி ஒரு ஒரு சமயம் ஒரு டைம் ரெண்டு டைம் பண்ணுறேன், ஒரு டைம் கம்மி பண்ணிவிடுவேன். இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடு கம்மியாயிடும், அதோடைய இன்ட்ரெஸ்ட் ஃபோக்கஸ் கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது விபரீத புத்தி. அப்போ என்ன ஆகும்னா, இந்த மாதிரி விபரீத புத்தி என் வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னா, என்னுடைய விநாசம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. இதுதான் இதோடைய தாத்பரியம். நீ வந்து அவர் I think மகாபாரத்லாம் சொல்லுவார்னு நினைக்கிறேன், வியாசர் சொல்றாரா ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றாரா ஞாபகம் இல்லை.
சொல் சொல்லும்பொழுது அவர் அ- அறிவுரை சொல்லும்பொழுது சொல்றாரு, உன்னுடைய புத்தியில வந்து அகங்காரம் பூந்துருச்சு, உன்னுடைய புத்தியில வந்து அஜ்ஞானம் பூந்துருச்சு, அப்போ உன்னை உன்னுடைய அழிவை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. இதே எக்ஸாம்பிளை வந்து நம்ம வாழ்க்கையில எல்லா சுச்சுவேஷனுக்கும் கொண்டு வரலாம். வாழ்க்கையில வந்து ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வந்து <clears throat> நம்மளுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு விநாசம் நமக்கு தலையில எழுதியிருந்தாலும், இப்போ இறைவன் வந்து என்னுடைய பூர்வ ஜென்ம கர்மத்திற்கு ஏற்றவாறு இப்போ ஒரு எனக்கு ஒரு விநாசம் வரப்போறதுன்னு வச்சுக்கோங்களேன், பிஸ்னஸ்ல சரிவு வரப்போறது, இல்லாட்டி வாழ்க்கையில பிரச்சனை வரப்போறது, குடும்பத்துல யாராவது இறக்க போறாங்க. இப்போ குடும்ப சில பேருக்கு வந்து குடும்பம் தான் அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து. மனைவி வீட்டில் இருக்கா, பசங்க வீட்டில் இருக்காங்க, அவங்க அவங்கள பார்த்தாலே போதும் எனக்கு, அவங்க எனர்ஜி எனக்குன்னு வச்சுக்கோங்களேன். விநாச காலம் வரும்போது என்ன ஆகும்னா, விநாச காலம்னா என்னன்னா அவங்களுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு மனைவி இறந்துட்டாங்க, கு- பசங்க இறந்துட்டாங்கன்னா, நான் எவ்வளோக்கு எவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக வாழ்க்கையில வேலை செய்கிறேனோ அப்படியே டவுன் ஆயிடுவேன். ஏன்னா எனக்கு என்ன என்னோட ஸ்ட்ரென்த் அவங்க தான். ஸோ இது வந்து விபரீத புத்தி மூலமாக அவருடைய இறப்பு வரல, அவங்களுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு அவங்களுக்கு இறப்பு வந்தது. ஸோ அது என்னை தாக்கி நான் வந்து அழிஞ்சிட்டேன். ஸோ இப்போ வந்து இறைவன் வேதத்தில் என்ன சொல்றாருன்னா, விநாச காலம்ங்கிற விஷயம் உன்னுடைய கர்மத்தில் ஏற்கனவே நான் எழுதியிருந்தாலும், உன்னுடைய தலைவிதிப்படி உனக்கு விநாச காலம் வரப்போகுதுங்கிற விஷயம் இருந்தாலும், நீ வந்து ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ. இறைவன் சொல்றாரு, உன்னுடைய சுப கர்மங்களால் உனக்கு நான் பரிபூர்ணமான சுதந்திரம் கொடுத்துருக்கேன். யஜுர்வேதத்துல பரிபூர்ணமான சுதந்திரம் கொடுத்ததுனால நீ வந்து உன்னுடைய பாக்கியத்தை மாற்றிவிடலாம், உன்னுடைய தலை விதியை மாற்றிவிடலாம், உன்னுடைய தலையெழுத்தை நீ மாற்றலாம், உனக்கு வரக்கூடிய நஷ்டங்களை நீ சரி செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன். அதனால தான் உனக்கு ஹியூமன் பாடி கொடுக்குறேன். இந்த ஹியூமன் பாடி மூலமாக ப்ரெசன்ட் ஜென் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ல நீ சுபகர்மங்கள் செஞ்சு உன்னுடைய தலையெழுத்தை நீ மாற்ற முடியும். வரக்கூடிய நஷ்டங்களை இப்போ உதாரணத்துக்கு வந்து அந்த இந்த எக்ஸாம்பிள் எடுக்கலாம். ஃபேமிலியில இருக்கிறவங்க இறந்துட்டானா என்னுடைய அழிவு, எனக்கு வந்து அவங்க தான் எல்லாமே. என்னுடைய சில பேர், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்லேயே, ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, எல்லாத்துலேயும் சக்ஸஸாக இருப்பாங்க. திடீர்னு அவங்க மனைவி இறந்துட்டாங்க, இல்லாட்டி ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க, வீட்டில் டெத்து விழுந்துருச்சுன்னா அப்படியே அழிஞ்சிருவாங்க அவங்க, அப்படியே அழிஞ்சு போய் உட்காந்துருவாங்க. ஸோ இப்போ வந்து இறைவனுடைய அந்த யஜுர்வேதத்தை கொண்டு வாங்க. இப்போ அதே மனிதர் வந்து வேத வழியில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதே மனிதர் வந்து மித்யா ஞானம் இல்லாமல் வித்யால இருக்காரு. வித்யா ஞான ஞானத்துல இருக்கும்பொழுது அவருக்கு தெரியும் ஜடம் எது, சேத்தனம் எது, நித்தியம் எது, அனித்தியம் எது. நான் வந்து யார் மேலேயும் மோகத்துல இருக்கக்கூடாது. நான் இப்போ என்னுடைய சுச்சுவேஷன்ல நான் அதிகமா என்னுடைய கணவரோட மோகத்துல இருக்கேன், அதிகமா என்னுடைய அம்மாவோட மோகத்துல இருக்கேன், அதிகமா என்னுடைய பெண்டாட்டியோட மோகத்துல இருக்கேன். ஸோ மோகம்ங்கிறது என்ன அழிச்சிடும். மோகம்ங்கிறது என்னையும் அழிக்கும். சில தர சில தருணத்துல ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறதுனால பொசசிவ்னஸ் ஜாஸ்தியாகி இருக்கிற ரிலேஷனையும் ஸ்பாயில் பண்ணும். ஸோ மோகத்துலேருந்து நான் வெளில வரணுங்கிற வித்யா வந்துருச்சுன்னா அவர் வந்து அதை மோகத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, மோகத்தை உடைக்கிறதுக்கு அபியாசம் பண்ணுவார். அஷ்டாங்க யோக அபியாசம், தினசரி வேத அத்தியனம், இறைவனுடைய ஸ்வரூபத்தை ஞாம ஜபம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி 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 மோகத்தை உடைப்பார். ஸோ அப்போ வந்து விநாச காலம் வரப்போகுது, வீட்டில் இருக்கிற ஒரு குடும்பத்தினர் இறக்க போகிறாங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு மட்டும் சொல்கிறேன். அப்படி இறந்தாலும் அவருடைய ஞானத்தால், அவர் பெற்ற தவத்தால் அதை வென்று விடுவார். அவருக்கு அந்த இம்பேக்ட் ஜாஸ்தி வராது. கண்டிப்பாக இம்பேக்ட் இருக்கும், ஏன்னா யாருமே யோகி கிடையாது. யாராக இருந்தாலும் கூட இருந்த இப்போ கூட இருக்கிற ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ பசங்களோ யாராவது தவறி போயிட்டா, இல்லாட்டி இருக்கிற பணம் பேங்க்ல இருக்கிற பணம் பத்து லட்ச ரூபா பேங்க்ல போட்டு வச்சிருக்கோம், உழைச்ச பணம் திடீர்னு காணாம போயிட்டா யாரா இருந்தாலும் நடுங்கிடுவாங்க. கண்டிப்பா பிரச்சனை, மனசுக்குள்ள சோகம் வரும். ஐயோ நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேனுங்கிற ஒரு ஒரு ஏக்கம் வரும். அதனால டிஸ்டர்பன்சஸ் கண்டிப்பா வரும். பட் ஆனா வித்யா ஞானம் இருந்தால், வேதத்தின் ஞானம் இருந்தால், இறைவனின் ஞானம் இருந்தால், பிரம்மத்தின் ஞானம் இருந்தால் இதோடைய இதோடைய தாக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தி குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் இன்னும் தவம் செஞ்சு அதை ஜீரோ கூட பண்ணிடலாம். விருத்தியோட ஞானம் தெரிஞ்சு இது ஸ்மிருதி விருத்தி, இது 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 வந்து திருப்பி திருப்பி என்னை இந்த சைக்கிளை கொண்டு வருது. நான் ஒரு விஷயத்த யோசிக்கிறேன், ஒரு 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 விஷயம் எனக்கு நடந்து போயிடுச்சு, யாரோ இறந்துட்டாங்க, கூட இருந்தவங்க இறந்துட்டாங்கன்னா அதே நினைப்பு திருப்பி திருப்பி வரும். அந்த நினைப்புனால திருப்பியும் சமஸ்காரங்கள் உருவாகும், சமஸ்காரங்கள் மூலமாக விருத்தி உருவாகும். திருப்பி திருப்பி அந்த சைக்கிளில் நான் மாட்டின்றேன். நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி. ஸோ ஞானத்தின் மூலமாக இதை உடைக்க வேண்டும். ஞான சக்கரத்தின் ஞான வேத ஞானத்தின் மூலமாக இதை உடைக்கணும். ஸோ விநாச காலே விபரீத புத்திக்கு வந்து நம்ம இது வந்து வேத வாக்கியம் கிடையாது. வேதத்துல இறைவன் சொல்ல உன்னுடைய விநாச காலம் வருவதற்கு முன்னாடி உனக்கு விபரீத புத்தி கொடுத்துருவேன்னு இறைவன் சொல்லல. ஆ விபரீத புத்தி உனக்கு வந்துட்டா கண்டிப்பா உன்னுடைய அழிவு நிச்சயம். ஸோ அதனால வந்து எப்பொழுதுமே குருநாதர் சொல்ற விஷயம் என்னன்னா, எங்க குருநாதர் சொல்லுவாரு, எப்பொழுதுமே வந்து இறைவன் மேல், இறைவனின் வேதத்தின் மேல், ரிஷி முனிகளின் மேல், ரிஷி முனி முனிகள் சொன்ன அந்த வாக்கியத்தின் மேல சந்தேகம் கொண்டு வராது. அப்படி சந்தேகம் வந்துருச்சுன்னா உடனடியாக நீ வந்து கேள்வி கேட்டு அதை நிவர்த்தி பண்ணிடு. அப்படி நீ கேள்வி கேட்காம, கேள்வி கேட்கறதுக்கு பயந்து நிவர்த்தி பண்ணாம இருந்தேன்னா உன்னுடைய புத்தி விபர்யோ விநாசமா, உன்னுடைய விபரீத புத்தியா மாறிடும். உன்னுடைய புத்தி விபரீதமா மாறிடுச்சுன்னா நீ இறைவன்டேந்து வெளில வந்துடுவ. இறைவன்டேந்து வெளில வந்தா உன்னுடைய அழிவை தடுக்க யாராலும் முடியாது. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து இந்த இறை மார்க்கத்துல இல்லாதவர்கள், வேத மார்க்கத்துல இல்லாதவர்கள், யோக மார்க்கத்துல இல்லாதவர்கள், அஷ்டாங்க யோக மார்க்கத்துல இல்லாதவர்களுக்கு அழிவே, அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இவங்கெல்லாம் நல்லா நல்லா இருக்கிறதுங்கிறது வந்து ஒன்லி மெட்டீரியலிசம் மெட்டீரியலிஸ்டிக் மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. ஒருத்தர் இப்போ இப்போ முகேஷ் அம்பானி இருக்கார், ரொம்ப நல்லா இருக்காரு, வேர்ல்டுலேயே ரொம்ப பெரிய பெரிய பணக்காரத்தில் ஒருத்தர் அவர். அவருக்கு என்ன குறைச்சல்? இந்த ஜென்மத்தில் எந்த குறைச்சலும் இல்லை. மேபி அவருக்கு மன கஷ்டம் இருக்கலாம், எனக்கு தெரியாது. மேபி தூக்க பிரச்சனை இருக்கலாம். மேபி அவர் கருணாநிதி பற்றி நான் படிக்கும்பொழுது ஒரு வயசான பிறகு அவரால் ஒரு இட்லி கூட சாப்பிட முடியல, இவ்வளோ கோடி பணம் இருக்குது ஒரு இட்லி சாப்பிட முடியலன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இப்போ முகேஷ் அம்பானிக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்கலாம், பிபி இருக்கலாம், எனக்கு தெரியாது, ஜென்ரலாக சொல்கிறேன். ஸோ பணம் இருக்கிறதுனால அவருடைய ப்ராப்ளம் இல்லைன்னு நம்ம எடை போடக்கூடாது. பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ப்ராப்ளம் இல்லாத லைஃபு இல்லாமல் இருக்கிறது கஷ்டம். ப்ராப்ளம் எல்லாருக்கும் இருக்கும். பட் அந்த ப்ராப்ளத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம்? வி விபரீத புத்தி இல்லாமல் ஞான புத்தியால் நம்ம ஹேண்டில் பண்ணோம். ஞான புத்தி இருந்தால் நமக்கு கண்டிப்பாக விநாசம் வராது. ஞானம்னா வேத ஞானம். எந்த புத்தியில வேத ஞானம் பிரவேசித்து விட்டதோ எந்த சுச்சுவேஷன்லையும் அவரை இறைவன் கைவிட மாட்டார். இறைவன் கைவிடாத தருணத்தில் விநாசம் என்பதே நடக்காது. ஏன்னா அந்த அந்த நபருக்கு பர்சனலாக தெரியும், நான் வந்து ஜீவாத்மா, என்னுடைய ஜீவாத்மா, என்னுடைய ஜீவாத்மா இல்ல, ஜீவாத்மா அஜரமர விநாசி, அழியாத தத்துவம். அடுத்த பிறவியில அடுத்த ஜென்மத்துல திருப்பி எனக்கு வந்து நான் செஞ்ச தவம் வந்து தொடரும். ஸோ அதனால வந்து எனக்கு எந்த எனக்கு வந்து ஞானமே முக்கியம். நான் இறைவன் மேலே ஃபோக்கஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து எந்த வித பர்ஸ் எந்த வித பிராப்தியும் இல்லை. இப்போ இருபது வருஷமா நாம ஜபம் பண்ணுறேன், இருபது வருஷமா ஹோமம் பண்ணுறேன், எனக்கு எந்த எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட்டும் லைஃப்ல கிடைக்கலன்னாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் போட்ட விதை கண்டிப்பா ஒரு நாள் மரமாக மாறும், செடியாக மாறும், கண்டிப்பா ஒரு நாள் மலருங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இறைவன் என்ன சொல்றார் வேதத்துல, எந்த கர்மமும் வேஸ்ட் ஆகாது, நீ செய்யக்கூடிய எந்த கர்மமும் வேஸ்ட் ஆகாது. சின்னதா சின்னதா செய்யக்கூடிய கர்மம் கூட வேஸ்ட் ஆகாது. ஸோ அதனால இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ இருபது வருஷம் முப்பது வருஷம் ஸ்ரத்தையோட பக்தியோட வே வேத மார்க்கத்துல பயணிக்கிற உனக்கு இந்த ஜென்மத்துல பிராப்தி இல்லைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா அதுக்கு அடுத்த ஜென்மத்துல முளைக்கும், முளைவிடும். ஒரு ஒரு விதை வந்து முளை விட் விட்டுன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு சின்ன செடியா மாறிடுச்சுன்னா அந்த செடி மரமா மாறுறதுக்கு ரொம்ப கம்மியான டைம் தான் எடுக்கும். ஸோ அதனால நம்மளுடைய ப்ராக்டிஸ் விட்டுறக்கூடாது. இன்னொரு விஷயம், தினசரி ஞாபகம் வச்சுக்கிறது வந்து காலம்பரை எழுந்த உடனே ஒரு விஷயம் நல்லா நினைவு வச்சுட்டு ஹோம் ஹோமம் பண்ணுங்க. விபரீத புத்தி வந்துடக்கூடாது. விபரீத புத்தி வந்துட்டா நான் வேதத்தை விட்டு வெளியில போயிடுவேன், இறைவனை விட்டு வெளியில போயிடுவேன், நாம ஜபம் செய்ய மாட்டேன், செஞ்சாலும் ஃபார்மாலிட்டிக்கு செய்வேன். ஸோ எனக்கு விபரீத புத்தி வந்துடக்கூடாதுங்கிற அந்த ஒரு இதில் செய்யணும். நீங்கள் அந்த அந்த ஒரு ஞானத்தில் நீங்கள் வந்து இறை உபாசனை செய்யணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் வந்து இந்த இந்த விநாச கால விபரீத புத்தி அவர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு. ஸோ எப்போல்லாம் வி விநாச காலம் வருதோ அப்போல்லாம் விபரீத புத்தி வரும்னு அவசியம் இல்லை. ஆனால் விபரீத புத்தி வந்தால் கண்டிப்பாக விநாசம் அவசியம் அவசியமாக நடக்கும். நம்ம ஸோ ஞானத்தினால நம்ம இந்த விநாசத்தை தவிர்க்க வேண்டும் இறைவனுடைய உதவியால். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.